இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான நான்காவது டெஸ்டில் முதல் நாள் ஆட்டம் நேற்றைய நாளில் தொடங்கியது. இந்த போட்டி தொடங்கி டாஸை வென்ற இங்கிலாந்து அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. ஏனென்றால் இந்த பிச்சின் தன்மை என்பது பந்து வீச்சுக்கு சாதகமான பிச்சாகும். குறைந்தது முதல் இன்னிங்ஸில் ஒரு அணி இந்த பிச்சில் முந்நூறு ரன்களுக்கு குறைவாகத்தான் ஆவரேஜாகவே எடுத்திருக்கிறது. அப்படி பார்த்தால் இந்திய அணியை இருநூத்தி ஐம்பது ரன்களுக்குள் முதல் இன்னிங்ஸில் சுருட்டிவிட்டால் இங்கிலாந்தின் வெற்றி வாய்ப்பு என்பது ஆரம்பத்திலேயே உறுதியாகிவிடும். ஆக அதை மனதில் வைத்துதான் அதன் காரணமாக இந்த போட்டியில் டாஸை வென்று முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது இங்கிலாந்து அணி. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஆரம்பம் என்பது செம்மத்தனமாக இருந்தது. ஏனென்றால் முதல் எண்பது ரன்கள் வரை கிட்டத்தட்ட ஒரு விக்கெட்டை கூட இழக்காமல் யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் கே எல் ராகுலும் சூப்பராக விளையாடியிருந்தனர். இவர்களின் பேட்டிங் என்பது இந்திய அணிக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்தது. அதிலும் ஒரு கட்டத்தில் யாஸ்வி ஜெய்ஸ்வாலின் பேட் உடையும் அளவிற்கு கூட இங்கிலாந்து அணியின் பந்துவீச்சு மிரட்டியது. பின்னர் ஒரு கட்டத்தில் தொண்ணூற்றி எட்டு பந்துகளில் நான்கு பவுண்டரிகளோடு நாற்பத்தாறு ரன்கள் எடுத்திருந்த கே எல் ராகுல் அவுட்டாக, அதன் பிறகு நூற்றி ஏழு பந்துகளில் பத்து பவுண்டரி மற்றும் ஒரு சிக்ஸர் உடன் ஐம்பத்தி எட்டு ரன்கள் எடுத்திருந்த யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் அவுட்டாக, அதற்கு பிறகு இந்திய அணி பேட்டிங்கில் மிகவும் நம்பிக்கை நட்சத்திரமாக திகழும் இந்திய கேப்டன் சுப்மன் gill களமிறங்கி இந்த முறையும் சதங்களை விளாசுவார் என்று எதிர்பார்த்த நிலையில் வெறும் இருபத்தி மூன்று பந்துகளில் ஒரு பவுண்டரியோடு பன்னெண்டு ரன்கள் மட்டுமே எடுத்து இவரது விக்கெட்டையும் இழந்தார். அது மட்டுமில்லாமல் இந்திய அணியின் அடுத்த நம்பிக்கை நட்சத்திரமான ரிஷப் பண்டும் அதிரடியாக விளையாடி வந்து கொண்டிருந்த போது அதுவும் நாற்பத்தி எட்டு பந்துகளில் இரண்டு பவுண்டரி மற்றும் ஒரு சிக்ஸரோடு முப்பத்தி ஏழு ரன்கள் எடுத்து அதிரடியில் மிரட்டி வந்த நேரத்தில் எதிர்பாராத விதமாக அறுபத்தி எட்டாவது ஓவரில் இவரது காலில் பந்து பட்டு இதனால் வலியில் துடித்து போன இவர் போட்டியின் பாதியிலேயே விலகினார். அதாவது ரிட்டையர் ஹட் என சொல்லப்படும் முறையில் போட்டியின் பாதியிலேயே விலகி அதுவும் ஆம்புலன்ஸ் மூலமாகத்தான் இவர் வெளியே கொண்டு செல்லப்பட்டார். அந்தளவுக்கு காயம் என்பது இவருக்கு தீவிரமாக இருந்தது. இதனால் இந்திய அணியின் இரண்டு மிகப்பெரிய நம்பிக்கை நட்சத்திரங்களான சுப்மன் கில்லும் ரிஷப் பண்டும் இல்லாத இந்த சூழலில் இந்திய அணி கடுமையான சிக்கலில் இருந்த இந்த நிலைமையில் நம்முடைய தமிழக வீரர் சாய் சுதர்சன் இந்திய அணிக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டை கொடுத்தார். நம்முடைய தமிழக வீரர் சாய் சுதர்சனுக்கு கடந்த இரண்டு போட்டிகளுக்கு பிறகு இந்த போட்டியில்தான் வாய்ப்பு கொடுக்கப்பட்டது.
அப்படி கிடைத்த வாய்ப்பை இன்றைய போட்டியில் மிக மிக சரியாக பயன்படுத்தி கொண்டார் சாய் சுதர்சன். ஏனென்றால் இந்திய அணியில் இவர் இறங்குவதற்கு முன்பு ஐம்பது ஓவர்களில் வெறும் நூற்றி நாற்பது ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது இந்திய அணி. அதுவும் சுப்மன் gill, rishabh pant உள்ளிட்டோரும் இப்போது களத்தில் இல்லை. இதனால் இதற்கு பிறகு இந்திய அணி இருநூறு ரன்களை கடப்பதே ஆச்சரியம் என்றுதான் பலரும் நினைத்தனர். அதே நேரத்தில் சாய் சுதர்சன் களமிறங்கி சூப்பராக பேட்டிங் செய்து நூற்றி ஐம்பத்தோரு பந்துகளை எதிர்கொண்டு ஏழு பவுண்டரிகள் மூலமாக அறுபத்தோரு ரன்களை விளாசியிருந்தார் இவர். அதாவது இவருடைய இன்னிங்ஸ் தான் இந்த போட்டியில் இந்திய அணியின் வெற்றி தோல்வியை நிர்ணயித்தது என்று கூட சொல்லிவிடலாம். ஏனென்றால் இவர்தான் அதிகபட்சமாக நூற்றி ஐம்பத்தோரு பந்துகளை எதிர்கொண்டு இந்திய அணிக்கு ஒரு நிலைத்தன்மையான ஆட்டத்தை உருவாக்கி கொடுத்தார். அதாவது களத்தில் அதிக பந்துகளை எதிர்கொள்ள எதிர்கொள்ள புதிய பந்து என்பது அதிகமாக தேய்ந்து தேய்ந்து பேட்ஸ்மேன்களுக்கு ஈஸியாக மாறிவிடும். இந்த விஷயத்தை தான் இன்றைய போட்டியில் sai sudharsan நேர்த்தியான முறையில் செய்து காட்டினார். அதே சமயம் ரன்களும் அறுபத்தோரு ரன்கள் வரை எடுத்துவிட்டார். பின்னர் அறுபத்தோரு ரன்கள் எடுத்திருந்த போது எதிர்பாராத விதமாக இவரது பேட்டில் பந்து பட்டு எட்ஜ் எடுத்துதான் இவரது விக்கெட்டையும் பறிகொடுத்தார். அதுவும் அப்போது இந்திய அணி கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது ரன்களை நெருங்கிவிட்டது. வெறும் நான்கு விக்கெட்டுகளை மட்டுமே தான் இழந்திருந்தது. அதன் பிறகு நேற்றைய நாளின் இறுதியில் இந்திய அணி ஓரளவுக்கு தொடர்ந்து விளையாடி தாக்கு பிடித்துவிட்டது. இதனால் இன்றைய இரண்டாவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணி எப்படியும் முன்னூறு அல்லது முன்னூற்றி ஐம்பது ரன்கள் வரை எடுத்த பிறகுதான் முதல் இன்னிங்ஸில் ஆல் அவுட் ஆவதற்கும் வாய்ப்புகள் உருவாகியிருக்கிறது. இதற்கு மிக முக்கிய காரணம் ஓப்பனிங் இறங்கிய யாஸ்வி ஜெய்ஸ்வால் ஒரு முக்கிய காரணமாக இருந்தாலும் நம்முடைய தமிழக வீரர் சாய் சுதர்சனின் இன்னிங்ஸ் தான் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி இந்தளவுக்கு ரன்களை சேர்ப்பதற்கு முழு முதல் காரணமாக அமைந்தது. ஆகவே இந்த மைதானத்தில் முதல் இன்னிங்ஸில் இருநூத்தி ஐம்பது ரன்களுக்குள் இந்திய அணியை சுருட்டிவிடலாம் என்ற நினைப்பில்தான் டாஸை வென்று பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது இங்கிலாந்து அணி. இதைத்தான் இந்த மேட்ச் முடிந்த பிறகும் கூட இங்கிலாந்து கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் கூறியிருந்தார். ஆக அப்படி பார்த்தால் இங்கிலாந்து அணியின் திட்டம் என்பது முதல் நாள் ஆட்டத்தில் தோல்வியடைந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி இந்த முதல் நாள் ஆட்டத்தில் இங்கிலாந்து அணியின் திட்டம் தோல்வியடைய காரணமே நம்முடைய தமிழக வீரர் sai sudharsan தான். இதனால் கண்டிப்பாக முதல் இன்னிங்ஸை பொறுத்தவரையிலும் இந்திய அணிதான் இப்போது முன்னிலையில் இருக்கிறது. அதாவது இந்திய அணியின் கைகள்தான் இப்போது வரை ஓங்கியிருக்கிறது. அதுவும் இந்த போட்டியில் விளையாடுவாரா மாட்டாரா என்ற கடுமையான விமர்சனத்துக்குள்ளான ஜாஸ்பிரிட் பும்ரா இந்த போட்டியில் ஆடும் லெவனில் களமிறங்கிவிட்டார். ஆகவே கண்டிப்பாக முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி முன்னூறு ரன்களை கடந்துவிட்டாலே பந்து வீச்சில் ஜாஸ்பிரிட் பும்ரா என்ற அணு ஆயுதம் இந்திய அணியின் கையில் இருக்கிறது. இதை வைத்து முதல் இன்னிங்ஸில் இங்கிலாந்து அணியை இருநூத்தி ஐம்பது ரன்களுக்குள் சுருட்டுவதற்கு அதிக வாய்ப்புகளும் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் rishabh pant ரிட்டையர் ஹட் மட்டும்தான் ஆகியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது இன்றைய தினமான இரண்டாவது நாள் ஆட்டத்தில் rishabh pant கண்டிப்பாக மீண்டும் பேட்டிங் செய்ய களமிறங்கி விடுவார். அப்படி களமிறங்கி ஒரு சிறிய அதிரடியை காட்டினாலும் கூட இந்திய அணியின் ஸ்கோர் என்பது இன்னும் அதிகரித்துவிடும். ஆகவே ரிஷப் பண்டுடைய எஞ்சியிருக்கும் பேட்டிங், அதனைத் தொடர்ந்து பும்ராவின் பந்து வீச்சு என இந்த போட்டியில் இங்கிலாந்து அணிக்கு இன்னும் கடுமையான சவால்கள் காத்திருக்கிறது. அதே சமயம் இந்த பிச்சில் முதல் ஒரு நாள் ஆட்டத்திலேயே கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது ரன்களை கடந்துவிட்டது இந்திய அணி. குறிப்பாக நேற்றைய முதல் நாளில் முழுமையாக தொண்ணூறு ஓவர்கள் கூட வீசப்படவில்லை. தொண்ணூறு ஓவர்களுக்கும் குறைவாகத்தான் வீசப்பட்டது. ஏறக்குறைய எண்பத்தி இரண்டு ஓவர்கள் தான் வீசப்பட்டது. அப்படி இருந்தும் கூட இந்திய அணி இருநூத்தி ஐம்பது ரன்களை கடந்துவிட்டது. அதாவது வழக்கமாக டெஸ்ட் போட்டிகளில் ஒரு நாளில் தொண்ணூறு ஓவர்கள் முழுமையாக வீசப்பட்டாலே அதில் முன்னூறு ரன்கள் அடிப்பதே கடினமான விஷயம். இதுபோன்ற மைதானங்களில் தொண்ணூறு ஓவர்கள் வீசி இருநூத்தி முப்பது இருநூத்தி நாற்பது ரன்கள் எடுப்பதே கடினம்தான். அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட பந்து வீச்சுக்கு சாதகமான மைதானத்தில் அதுவும் வெறும் எண்பத்தி இரண்டு ஓவர்களிலேயே இருநூத்தி ஐம்பது ரன்களை கடந்திருக்கிறது இந்திய அணி. இதுவே இந்திய அணிக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கும். அதுவும் போட்டியின் முதல் நாள் ஆட்டத்தில் பிச்சின் தன்மை என்பது பந்து வீச்சுக்குத்தான் கூடுதலாக சாதகமாக இருக்கும். பிச்சின் தன்மை எப்படி இருக்கப் போகிறது என்பது தெரியாமலே தான் முதலில் பேட்டிங் செய்யும் அணி களத்திற்கும் வந்திருக்கும். ஆக இப்படிப்பட்ட பல இக்கட்டான சூழலில் கூட இந்திய அணி முதல் நாள் ஆட்டத்தில் சிறப்பான பேட்டிங்கை வெளிப்படுத்தியிருக்கிறது. அதே சமயம் பேட்டிங்கில் சிறப்பாக செயல்பட்டுள்ள இந்திய அணியின் இந்த ஒரு விஷயம் பவுலிங்கிற்கும் அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் இப்படிப்பட்ட கடினமான சூழலிலேயே பேட்டிங் செய்து நல்ல நிலையில் இந்திய அணி வந்துவிட்டது. அப்படி இருக்கும்போது பந்துவீச்சில் கொஞ்சம் முயற்சி செய்தாலே இந்திய அணி இந்த போட்டியில் எளிதாக வெற்றி பெற்றுவிடும். ஆகவே இந்திய அணியின் வெற்றிக்கு இந்த முதல் நாள் ஆட்டத்தில் இந்திய அணியின் பேட்டிங் என்பது சூப்பரான அடித்தளத்தை உருவாக்கிவிட்டது.